சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தில்லைமடம் தென்னாடு சிவனை பற்று நாற்றக்கும் இறைவா போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பா பாராயண திரட்டிலிருந்து உலகர்க்கு உய்வகை கூறல். கட்டோட கணத்தோட வாழ்கின்றோம் என்பேர், கண்ணோட கருத்தோட கருத்தனை கருதீர். கட்டோட கணத்தோட வாழ்கின்றோம் என்பீர், கண்ணோட கருத்தோட கருத்தனை கருதீர். பட்டோட பணியோட திரிகின்ற தெருவில் பசியோட வந்தோரை பார்க்கவும் நேரில். பட்டோட பணியோட திரிகின்ற தெருவில் பசியோட வந்தாரை பார்க்கணும் நேரில். கொட்டோட முக்கோட கோலங்கள் காண்கின்றீர், குணத்தோட குறிப்போட குறிப்பதை குறியீர். கொட்டோட முழக்கோட கோலங்கள் காண்பீர், குணத்தோட குறிப்போட குறிப்பதை குறியீர். எட்டோட இறந்து சேர்ந்தென்னாவும் வருகீர், எத்துணை கொள்கின்ற பித்துலகிறேன். எட்டோட இரண்டு சேர்ந்தென்னாவும் வருகீர், எத்துணை கொள்கின்ற பித்துலகிறேன். சாமந்தராகத்தாரம் தீரிதுநீர் தத்துவ ஞானத்தை என்றென தெரிகீர். தாமந்ததாக தத்தருகில் சேர்த்துணீர் தத்துவ ஞானத்தை என்றென தெளியீர். மாமந்த நோயுற்ற குழவியில் குழந்து வாழ்க்கையில் அற்ப மகிழ்ச்சியும் பெற்றீர். மாமாந்த நோயுந்த குழவியில் குழந்து வாழ்க்கையில் அற்ப மகிழ்ச்சியும் பெற்றீர். காமந்த காரத்தில் கண்மூடி திருவி கற்பன கற்கில் கருத்தனை கருதாது. காமந்த காரத்தில் கண்மூடி திருவி கற்பன கற்கில் கருதன கருதாது. ஏமாந்து தூங்குகின்றீர் விழிக்கின்றீர் எத்துணை கொள்கின்றீர் பித்துலகிறேன். ஏமாந்து தூங்குகின்றீர் விழிக்கின்றீர் எத்துணை கொள்கின்றீர் பித்துலகிறேன். பண்ணாத தீமைகள் பண்ணுகின்றீரே, பகராத வான்வழி பகருகின்றீரே. பண்ணாத தீமைகள் பண்ணுகின்றீரே, பகராத வான்வழி பகருகின்றீரே. நன்னாத தீயினம் நன்னுகின்றீரே, நடவாத நடத்தைகள் நடக்க வந்தீரே. நன்னாத தீயினம் நன்னுகின்றீரே, நடவாத நடத்தைகள் நடக்க வந்தீரே. கண்ணாக காக்கின்ற கருத்தினில் இருந்து கண்ணார நீர் விட்டு கருதுகிறீரே. கண்ணாக காக்கின்ற கருத்தினில் இருந்து கண்ணார நீர் விட்டு கருதுகிறீரே. என்னாத நன்னாவும் நேரும் ஒரு காலம் எத்துணை கொள்கின்ற பித்துலகிறே. எத்துணை கொள்கின்ற பித்துலகிறே. திருச்சிற்றம்பலம்.